கைலாசிகரே ரம்யே சங்கரஸ்ய சிவாலயே தேவதாஸ்தத்ர மோதந்தே தன்மே மனசிவசங்கல்பமஸ்து. பூர்வ ராமாயணத்தினுடைய கதை. விடிய விடிய கதை கேட்டு என்ன சொல்லுவாங்க?
சீதைக்கு ராம
சீதைக்கு ராம சித்தப்பன் யாரு?
சித்தப்பன்.
ராவணன் தான்.
அப்பா. ம்.
புரியுதா? அப்பா அவர், சீதையினுடைய அப்பா அவர்.
ம்.
யாருக்கா தெரியுமா?
ம். தெரியாதுங்கய்யா.
அவரை மாதிரி சிவபக்தன் யாரும் கிடையாது.
ஆமா. ஆமாங்கய்யா.
சிவாஸ்தோத்திரம் படிக்கிறதா இருந்தால் சாமகான பிரியா நமகான்னு கேள்விப்பட்டிருக்கியா?
சாமகான பிரியாக.
அந்த சாமகான வாசி பகவானை எம்பெருமான ஸ்துதி பண்ணவர்.
ம். ம். ம்.
அந்த ஸ்துதி பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் பரமேஸ்வரனை பார்க்க போகிறார்.
ம்.
கைலங்கிரியை ஒரு ஆட்டம் ஆட்டுறார்.
ம்.
அம்பாள் பயந்து போய் பரமேஸ்வரனை ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
ஆலிங்கனம் பண்ண உடனே பரமேஸ்வரன் கோவம் வந்து தன்னுடைய கெட்ட விரலை அழுத்துறார். மாதிரி மேலே போட்டிருக்கும்பார்.
ம்.
கெட்ட விரலை அழுத்தின உடனே பாதாள லோகத்துக்கு போயிடுறான் ராவணன்.
ராவணன். ம்.
கைலாசத்தில் போனால் இன்றைக்கி ராட்சஸ்தலம்னு ஒரு இடம் இருக்குது கைலாசத்தில்.
ம்.
அந்த கீழே போன உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
அப்புறமா அந்த இடத்துக்கு அகஸ்தியர் தரிசனம் பண்ண வரார் கைலாச பரமேஸ்வரனை.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா எனக்கு அப்படின்றான்.
ம்.
உடனே நீ என்ன பண்ணுற, கீழே போய் தபஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கைலங்கிரி கீழே போய் தபஸ் பண்ணுறான்.
ம்.
சாம என்ன ஏதாவது நீ தான் வீணைக்கு அதிகாரியாக இருக்க, ராவணேஸ்வரன் மாதிரி வீணை யாரும் வாசிக்க முடியாது, வீணைக்கு அதிகாரியாக இருக்க, அந்த வீணை அதிகாரி வீணை வாசின்றார்.
ம். ம்.
அவன் என்ன பண்ணுறான், சாமகானம் வாசிக்கிறான்.
ம்.
சாமகானம் வாசிச்ச உடனே மனம் மகிழ்ந்து என்ன பண்ணுறார், மண்டோதரியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி மண்டோதரியை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். மண்டோதரிக்கும் ராவணேஸ்வரனுக்கும் பிறந்த பொண்ணு தான் சீதா பிராட்டி. அதை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவனுக்கு தெரியாத போயிடுது. லங்கையில் உடனே என்ன ஆகுது, இந்த சீதா பிறக்கவும் லங்கை அழியவும்னு அஸ்திரியர் வருது. அஸ்திரியர் உடனே இந்த பொண்ணை நான் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி இவன் என்ன பண்ணுறான், ஒரு சந்தன பேழையில் கொண்டு போய் முதிரையில் விட்டுறான். கொண்டு போய் முதிரையில் விட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல உழவுறாரு மிதிலையில் ஜனக மகாராஜா. சீத்தை கிடைக்குது அவருக்கு. பொண்ணு பசங்க சந்ததி யாரும் இல்லை மிதிலையில் ஜனக மகாராஜா. சீத்தை வந்து அந்த பூமியில் பிறந்த உடனே அவர் கூட 2 3 பொண்ணு 4 பொண்ணு 3 பொண்ணு பிறக்குது.
ம்.
அதுக்கப்புறமா அந்த ஆளுக்கு வம்ச விருத்திகராயிரும். ஒன்று பொண்ணாவது பிறக்கணும், பிள்ளையாவது பிறக்கணும்னுவாங்க. அதில் என்ன ஆகி போச்சு, பிறக்குது. பிறந்த உடனே வம்ச விருத்திகராயிருமான்னு வம்சத்தை விருத்திகரம் பண்ணுறாங்க. என்ன அதுக்கோசரம். அதனால் கைலாச பூர்வ ராமாயணம்னு பேர். ராவணேஸ்வரன் என்ன பண்ணான், ராவணேஸ்வரன் என்ன பண்ணான்?
கைலாய மலைய ஆ.
சீதையை வந்து ஆட்கொள்ள நினைச்சானா இல்லையா?
ம். ஆமா.
அது தப்பா? தப்பு தான், ரைட்டா? தம் பொண்ணுன்னு தெரியாதைய ஒரு பொண்ணு உனக்கு அழகான மண்டோதரி இருக்கும்போது எல்லாம் சின்ன வயசு பொண்ணை பார்த்து ஆசைப்பட, இப்போ நான் சின்ன வயசு பொண்ணை பார்த்து ஆசைப்பட்டா சும்மா விடுவீங்களா?
ம். தப்பு. ம். விடமாட்டாங்க.
அது மாதிரி கதை தான். அவன் ஆசைப்பட்டான், அதனால தான் ராமர் கொன்னார் அவனை.
ம்.
என்ன? ஆனால் வந்து அவனை மாதிரி சிவபக்தன் யாருமே கிடையாது. அவன் சாமகானம் வாசிச்சு தான் இன்றைக்கி எல்லாம் ஊர் ஃபுல்லாக அந்த பாட்டு இந்த பாட்டுன்னு வாசிக்கிறாங்கல்ல, அதுதான் விசேஷமான பாட்டு. அதுலேருந்து வந்தது தான் அந்த ராகம் தாளம் பல்லவி தான். அதுதான் கைலாசிகரே ரம்யே சங்கரஸ்ய சிவாலயே தேவதா ஸ்தத்ர மோதந்தே தன்மே மனஹா சிவசங்கல்பம் அஸ்து.
ம்.
சிவனை போல கொடுக்குறவன் கிடையாது, சிவனை போல புடுங்கிறவனும் கிடையாது. என்ன? அதனால் கைலாசத்தில் உள்ள பரமேஸ்வரனை வேண்டிண்டால் நினைத்தது நடக்கும் அப்படின்றதுக்கு இந்த கைலாச பர்வதத்தை அதனால் அந்த கைலாச பர்வதம் வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் அந்த கைலைங்கிரி காட்சி. கைலைங்கிரி ஈசான்னு பாட்டு பாடுறாங்கல்ல, சம்போ சிவ சம்போன்னு பாடுறாங்கல்ல, அந்த பாட்டுடைய தத்துவமே தான்.
ம். ம். சிவாய நமங்கய்யா.
அப்பா.
திருச்சிற்றம்பலம். திருவடி வணக்கம்.
ஆ.